ஒரு நாட்டின் அரசர் ஒருவர் தனது நாட்டில் வாழும் ஊர் பொதுமக்களிடம் ஒரு போட்டியை அறிவிக்கின்றார். கோட்டையின் கதவுகளை யார் வெறும் கைகளால் தள்ளி திறக்கின்றார்களோ அவர்களுக்கு நாட்டில் ஒரு பகுதி தானமாக வழங்கப்படும், மாறாக தோற்றவரின் கரங்கள் துண்டிக்கப்படும் என்று ஒரு போட்டியை அறிவிக்கின்றார். ஊர் பொதுமக்கள் பலவாறாக யோசித்து, எங்கே நாம் அந்த போட்டியில் கலந்து கொண்டு தோற்றுவிட்டால் நமது கரங்கள் துண்டிக்கப்பட்டு விடுமோ என்று பயந்து ஒருவருமே அந்த போட்டியில் கலந்து கொள்ள செல்லவில்லை. இருப்பினும் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு இளைஞன் மட்டும் தைரியமாக அந்த போட்டியில் கலந்து கொள்ள சென்றானாம். அவனை பார்த்து பொதுமக்கள் கேட்டார்களாம், நீ அந்த போட்டியில் தோற்றுவிட்டால் உனது கரங்கள் பறிபோய்க்கு விடுமே, அடுத்து நீ வாழ்க்கையில் என்ன செய்வாய் என்று கேட்டார்களாம். அதற்கு அந்த இளைஞன் சிரித்து கொண்டே சொன்னானாம், நான் போட்டியில் கலந்து கொண்டு ஜெயித்து விட்டால் நானும் ஒரு அரசன், மாறாக தோற்றுவிட்டால் எனது கரங்கள் தானே பறிபோகும், உயிர் இல்லையே என்று சொல்லிவிட்டு தைரியமாக அந்த போட்டியில் கலந்து கொள்ள சென்றானாம். அவன் அந்த கதவுகளை தள்ளிய பொழுது என்ன ஒரு ஆச்சரியம், சட்டென்று அந்த கதவுகள் திறந்து கொண்டதாம். காரணம், கோட்டையின் கதவுகள் தாளிடப்படவில்லை. நம்மிலும் பலர் இப்படிதான் இருக்கின்றார்கள். நாம் தோற்று விடுவோமோ, நாம் அதை இழந்து விடுவோமோ என்று பயந்து எதற்குமே முயற்சிக்காமல் அப்படியே இருந்து விடுகின்றார்கள். நாம் அறிந்த முயல் ஆமை கதையில் முயலின் தோல்விக்கு முயலாமைதானே காரணம்.